Sir வணக்கம் சார். சார், அமித்ஷா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி பயப்படுவாருன்னு சொல்லிங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும்பான்மையுடன் நாங்க ஆட்சி அமைப்போன்ட்டாரு.
இனிமே அமித்ஷா பத்தி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதை பழனிசாமிகிட்ட சொல்லுங்க, அவ்வளவுதான். அவர் கையில இருந்த மிகப்பெரிய ஆயுதம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையுடைய பற்கள் பிடுக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டு விட்டன. நீ எப்படிடா போனேன்னு கேட்டு கோர்ட்டுக்கு இது பண்ணி மன்னிப்பு கேட்டுக்குச்சு. நிலைமை அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேல் பழனிசாமியை வந்து மிரட்ட வரலாம் முடியாது. அதனால தான் மதுரைக்கு அமித்ஷா வந்தபோது அவங்க சட்டம் கூட பண்ண என்டிஏ கூட்டணிங்கிறாங்க. என்டிஏ கூட்டணியில் யார் இருக்கான்னு முதல்ல இன்னைக்கு வரலாம் அமித்ஷா சொல்லல. யார் இருக்கான்னு சொல்லு முதல்ல. எந்தெந்த கட்சியெல்லாம் என்டிஏ கூட்டணியில் இருக்குது முதல்ல தமிழ்நாட்டில் அதை சொல்ல சொல்லுங்க அமித்ஷா.
பாஜக இருக்கு,
பாஜக தாங்க என்டிஏவை, அது கூட்டணி. அது அந்த அளவுல இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? உங்ககிட்ட எப்படி
பாஜக இருக்கு, ஜான் பாண்டியன் இருக்காரு, ஏசி சண்முகம் இருக்காரு,
அப்புறம் பயங்கரமான ஐயோ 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 என்ன மாதிரி கட்சிகள். ஏசி சண்முகத்துக்கு தெரியுமா அந்த கட்சியில இருக்கோங்கிறது?
உம் பாரிவேந்தர் கூட போயிருக்கு, உம் டிடிவி தினகரன் இருக்காரு, ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு.
நீங்க போய் மா மாட்டி விட்டுறாதீங்க, நீங்களா பார்த்து சொல். நான் அப்புறம் என்ன, அப்ப முடிஞ்சு போச்சு இல்லை, தமிழ்நாடு முடிஞ்சு போச்சு இல்லை. இவ்வளோ எத்தனை பெரிய கட்சி.
எல்லாத்துக்கும் வலு சேர்க்கிற வகையில எடப்பாடி பழனிசாமி இருக்காரு சார்.
எடப்பாடி பழனிசாமி தான் உனக்கு முடிஞ்சா தவ பாஜக இது ஆட்சி அதிமுக தான், உனக்கு வேணா நாலு சீட்டு கொடுக்குறேன்ட்டு போயிட்டார். மதுரைக்கு அவர் வந்து போது சீந்த கூட இல்லை பழனிசாமி, அவ்வளோதான் அமித்ஷா.
ம் ம்
அதனால தான் அதனுடைய விளைவு தான் அந்த டெஸ்பரேட்டாக கத்தி விட்டு போறார்.
இல்ல, அவர் எதிர்த்தே பேசலையே அமித்ஷா அவர்களை.
திமுக உழைப்பாங்க.
அமித்ஷா அவர்களுடைய பேரை சொல்லி ஒண்ணுமே எதிர்த்து பேச
அவர் சொல்லவே இல்லையே, சட்டையே பண்ணலையே.
ஓ மதிக்கல அப்படின்றத சார் எடுத்துக்கலாமா?
ஆமா, அதுக்கு முன்னாடி அமித்ஷா அதுக்கு முன்னாடி அமித்ஷா வந்தாக்க வரிசையில் போய் நின்றுட்டு இருந்தாங்களா, ஐயா பார்க்கணுங்க, அமித்ஷாவை பழனிசாமி சந்திக்க மறுத்தார், பழனிசாமி முகம் தொங்க போட்டு கொண்டு போனார், இப்படித்தானே இருந்தது.
பயம்னு எடுத்துக்க மாட்டீங்களா?
இந்த தடவை யார் போய் பார்த்தா அவர் அமித்ஷா? சொல்லுங்க பார்க்கணும். அவரும் காலையிலிருந்து ராத்திரி உள்ளவங்க உட்காந்துட்டு இருந்தார். ஓய், ஒரு ஒரு பய ஒருத்தர் சீந்தலையே அவரை. என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாஜக அதில் பங்கேற்கும். என்டிஏ கூட்டணியில யார் இருக்கான்னு கேட்டா பயங்கரமா காந்தராஜ் இருக்கா, மார்ஷல் இருக்கான்னு சொல்லிட்டு அவெல்லாம் ஒரு ஆளுங்களா? காந்தராஜ் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? காந்தராஜ் வீட்டுல இருக்க கூட ஓட்டு போட மாட்டாங்க. காந்தராஜுக்கு தான் ஆளு சப்போர்ட்டு.
ம் ம்
உடனே கேட்குறீங்க ஜான் பாண்டியன் இருந்தா யா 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 ஆம்ஸ்ட்ராங்க சொல்லுங்களேன், அவரையும் சொல்லுங்க, அவரும் சேர்த்து போயிட்டார்.
ம்
யாரை சொல்றீங்க? நிலைமை எப்படி இருக்குது பாரு.
ம்
வரிசையா அத்தனை கட்சியும் ஆளுங்கட்சியை தவிர அத்தனை கட்சியும் போய் வரிசை கட்டி நின்றுகிட்டு இருந்து அவரை பார்க்கறதுக்கு தரிசனத்துக்கு நின்ன காலம் போய் சீந்தத்துக்கு ஆள் இல்லாம போய் கூட்டணியில யார் இருக்கான்னு இன்னைக்கு வரல கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இதுக்கு இன்னைக்கு வரல பதிலாக காணும். அது கூட ஒரு சேட்டலைட் டிவியில் கேட்டேன். முதல்ல உங்க கூட்டணியில யார் இருக்கான்னு கேட்டேன். அவங்க ஆளுங்க பேச வாய மூடி அது ஒரு ஆள் உட்காந்துருந்தார் அடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு அந்த அந்த ஆளே பேசாம உட்காந்து.
அது நிலைமை இன்னைக்கு அந்த மாதிரி இருக்குது. பழனிசாமி இன்னைக்கு அவரை வந்து சட்டம் பண்ணல. பழனிசாமி இந்த வேகத்தில் போகிறத நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். மீண்டும் திராவிட இயக்கங்களை எழுந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புண்மை தேரையா தூண்டல் புழுவ புண்மை தேரையா இருந்த பழனிசாமி கொஞ்சம் பொங்கி எழுந்து இருக்க அளவுக்கு ரோஷத்தோட வர ஆரம்பிச்சது. வாழ்த்துக்கள், எதிர்பார்க்கிறோம். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம் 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 நத்தம் விஸ்வநாதன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, திமுகவை விட விட பெரிய கட்சி விசிகா, திமுகவுக்கு பத்து பர்சன்டேஜ் தான் ஓட்டு இருக்கு, விசிகாவுக்கு அதை விட அதிகமா இருக்கு. திருமாவளவனுக்கு அவர் செல்வாக்கே அவருக்கு தெரியல, தேவையில்லாம திமுக கூட்டணியில இருக்காருன்றாரு.
பாருங்களேன், நத்தம் விஸ்வநாதனுக்கு தெரியுது, விசிகா திருமாவளவனுக்கு தெரியல பாருங்க, எவ்வளோ கொடுமை பாருங்க. அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுங்கிறதே பா. உனக்கு என்ன ஆதரவு இருக்குது நத்தம் விஸ்வநாதன்? நீ எந்த கட்சியில பாரு, நீ எந்த கட்சியில இருக்க?
இது என்ன சார் அடுத்தவங்க வீடு?
நீ நத்தம் இப்போ எந்த கட்சியில இருக்கிற, யார் கூட இருக்கிற?
எடப்பாடி பழனிசாமி கூட இருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி ஷூரா தெரியுமா?
ம்
வெரிஃபை பண்ணிங்க. தினகரனோட இருக்க போகிற ரேட்டு பன்னீர்செல்வம் நாலா இருக்குதுங்க அது. அப்புறம் இவர் செங்கோட்டையன் சேர்த்தா அஞ்சா இருக்குது. அதில் எதோட இருக்காருன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவருடைய கருத்துக்களை கருத்து அதை விட்டுட்டு விசிகா ஏன் இப்படி இருக்காங்கன்னு உனக்கே வருத்தம். அடுத்த வீட்டை ஏன் எட்டி பார்த்துட்டு உன் வீட்டில் கொள்ள போயிட்டு இருக்கு, உன் வீட்டில் அது விசிகாங்கிறது இன்னொருத்த வீடு, அதை ஏன் எட்டி பார்த்துட்டு உன் வீட்டுக்குள்ளார எல்லாம் அமனமாக சுற்றிட்டு இருக்கு.
இது என்ன சார் அடுத்தவங்க வீடு?
அதை பாரு, அதை போய் பாரு முதல்ல.
ம்
இதே வேலையா போச்சு அண்ணா திமுக இந்த பழனிசாமி குரூப். அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், நீ என்னவா இருக்கிற? உன உங்க கூட எவன் இருக்கிறான்? உன் பலம் உனக்கு தெரிஞ்சிருக்குதா?
ம்
அதை சொல்ல, அதை விட்டுட்டேன். விசிக்கே பழனி பவர்ஃபுல்லாக இருக்குதா? உனக்கு என்ன போகுது? அவங்க பவர்ஃபுல்லாக இருந்தால் அவங்க அவங்க கவலை, உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
ம் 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 ம்
புரியலையே. உன் கட்சி என்னவாப்பா இருக்குது? உன் வீடு லோடு தான் ஆகி போய் ஒருத்தருக்கு கூரையெல்லாம் பிச்சுக்கிட்டு ஒழுகுது எங்கே பார்த்தாலும். நீ அந்த வீட்டில் தண்ணி சாக்கடைக்குள்ளார தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு
சார் அவர் சொல்றது சரின்னு பாக்குறீங்களா கருத்து?
ஏ இருந்துட்டு போகுது. அதை இப்போ திருமாவளவன் அதை பற்றி க கவலை, திருமாவளவன் திருமாவளவனுக்கு தெரியாதா? தனக்கு சக்தி இருக்குது.
ம் ம் இல்ல தெரியலையா சொல்லி தரேன்.
நத்த விதம் இல்லை. எனக்கு இப்போ என்ன வேடிக்கைன்னா, திருமாவளவன் அவர் எவ்வளோ மட்டமாக இடம் போட்டிருக்காரு. நத்த விஸ்வநாதன் சொல்லி தான் திருமாவளவனுக்கு தன்னுடைய சக்தி என்ன தெரியுதுங்கிறார். முதல்ல உன் கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க, யாரெல்லாம் உனக்கு ஆதரவாக இருக்காங்க, அதை பாரு. உன் சட்டை பொட்டன்லாம் கிழிஞ்சோ அன்றவெல்லாம் கிழிஞ்சு தூங்கிக்கிட்டு இருக்குது. முதல்ல உன் அசிங்கத்தை மூடு, அதுக்கப்புறம் பார்க்க.
ம் ம் ம்
நீ என்னத்துக்கு அவங்க வேசியில் ஒரு ஓரத்தில் கரைப்பட்டிருக்குன்னு சொல்லி உனக்கு அன்று வேற கிழிஞ்சு தொங்குது, போய் பாரு. போய்
ம் திருமாவளவன் அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாருன்ற நம்பிக்கையோட காத்திருக்கிறதா சொல்றாங்க.
அது அது காத்திருக்கிறது யாருக்கு யாருக்குமே தப்பு இல்லை. ஒரு பொண்ணு அழகான பொண்ணு போனாக்கா அத்தனை பேர் லவ் பண்ண தான் செய்யும்.
ம்
யார் அவ லவ் பண்றாங்கிறது இருக்குது.
ம்
காதலிக்கிற கனவு காண்றது வந்து யாருக்கும் தப்புன்னு சொல்ல முடியாது. அது போய் கண்ணை புடுங்க முடியும், மூளையை புடுங்க முடியும். கா அவங்க ஆசைப்படுறாங்க, அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. திருமாவளவனுக்கு வாழ்த்துக்கள்.
ம்
அத்தனை பேரும் வந்து உன் பின்னாடி சுத்துறாங்க.
அமித்ஷாவிலேருந்து உன் பின்னாடி சுத்துறாங்க. அந்த அளவுக்கு நீங்க சக்தி வாய்ந்தவராக இருக்காரு, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம். ம். அது திருமாவளவன் வளர விடாம திமுக தான் செய்யுது அப்படின்றாங்க.
அது அவருக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைன்னு அளவுக்கு நீங்க எடை போடுறீங்க. திருமாவளவன் வளர விடாம திமுக அடிக்கிற அளவுக்கு திருமாவளவன் பலகீனமானவர்னு சொல்றீங்க.
ம்.
அதுக்கப்புறம் உங்களோட கூட்டணிக்கு வரணுன்றீங்க. எப்படி வருவார்?
ம்.
இவ்வளோ சொன்னதுக்கு
ம். சமீபத்தில் செல்வ பெருந்தகை அவர்கள் போய் ராமதாஸை பார்த்துட்டு வந்திருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
இளவு விசாரிக்க போயிருப்பார்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
வேற நான் மகன் மகன் அடிச்சு கழட்டி அடிச்சு விட்டானே, இப்போ என்ன பண்ண போறேன், கடைசி காலத்தில் பையன் கொடுத்தானே இருக்கணும், இப்படிலாம் பண்றீங்களேன்னு அட்வைஸ் பண்ண போயிருப்பார்.
சார், ஒரு எதிர்கட்சி இன்னொரு பக்கம் இருக்கு, திருமாவளவன் இங்க உள்ள வேற இருக்காரு. இந்த சமயத்துல அவரை போய் பாக்குறது கூட்டணிக்குள்ள நெருடலை ஏற்படுத்தாத?
அதை என்னங்க ஒரு உங்க கட்சியில வந்து செயற்குழு பொதுக்குழு ஒண்ணுமே இல்லையா? நீங்க பாட்டுக்கு ஒருத்தர் வெளியே அனுப்புறீங்க, அவர் சேர்த்திக்கிறாரு, அவர் ஒருத்தர் வெளியே அனுப்புறாரு, நீங்க சேர்த்திக்கிறீங்க. உங்க கட்சியில நிர்வாகிகள் ஒருத்தருமே இல்லையான்னு கேட்க போயிருப்பாரு. அரசியல் கட்சியை இயங்குறீங்களா இல்லை சொ சொந்தத்தில் அடிபட்டு இருக்கீங்களான்னு கேட்டு
இல்ல, திருமாவளவனுடைய கொள்கை பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம். செல்வ பெருந்தகை சொல்றாரு, ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும், ஒண்ணு சேர்ந்து இந்த கூட்டணிக்குள்ள இருக்கணும்ன்ற மாதிரி சொல்றாரு.
முதல்ல எந்த பா பாமகவை சேர்த்தணும்னு சொல்றாரு செல்வ பெருந்தகை, அதை கேட்கலையா?
ராமதாஸ் பாமக தான் சொல்றாரு.
அதை அப்போ அதை சொல்லணும். அவர் ராம்தாஸ் தலைமையில் இருக்கிற பாமகவை வந்து சேர்த்தீங்கன்னா அவர் ரெக்கமெண்ட் பண்ண போறாரு இப்போ இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கு அவர் ராம்தாஸ் ஏதாவது சொல்லியிருப்பார், என்ன ஏதாவது ஒரு கட்சியில் சேர்த்து விடுங்க அப்படின்னு. வேற பேசுறதுக்கு யாரும் கூப்பிட முடியாத நிலைமைக்கு போயிட்டாரு. இல்லை எலெக்ஷன் டைமில் விக்கிரவாண்டி எலெக்ஷன் என்ன பண்ணாரு?
ம்.
ராத்திரி ஒன்பது மணி வரலும் அதிமுகவோட கூட்டணி, காலையில் பாஜக கூட்டணி இருந்தார். பேரம் முடிஞ்சு போச்சு, மாறி போயிட்டாரு. அதுக்கப்புறம் தோத்தார். அதுக்கப்புறம் அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஏன் பேசுறாங்கன்னா அப்பா நம்ம அவனும் அடிச்சுக்கிட்டு இதை தான் தகவல். இவ்வளோ ஒரு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எத்தனை நாள் ஓடுதுன்னு பார்ப்போம்.
ம். ம்.
கடைசியாக எலெக்ஷன் நேரத்தில் அப்பா வந்து அப்பாவும் மகனும் இணைந்தார்கள், பொங்கி எழுந்தது பாமக, ஒன்றுபட்ட பாமக புயல் போல் எழுந்தது, சிங்கம் போல் சீரியதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டண்ட் அடித்து பேரம் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக ஒரு நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் ஆகும்.
ம். அன்புமணி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காரு சார்.
அது எங்க எதுக்கு வேணாலும் போகலாங்க, ஆயிரக்கணக்கான ஐயோ அவங்க சொல்லி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். எல்லாம் பண்ணிவிட்டு எங்கள் அப்பா சரி வரல, வேற என்ன பண்ணலான்னு போய் ஐடியா கேட்க போயிருப்பார். ரெண்டு பேத்துக்கும் வசனம் அவங்க தான் எழுதி கொடுத்தாங்க, அதுதான் தெளிவாக தெரியுது.
அப்பா பிள்ளை சண்டை கூட எழுதி கொடுப்பாங்க.
அவன் அவங்க தான் வசனமெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் ரெண்டு பேரும் நடிச்சுட்டாங்க. சீன் ஓவர் ஆகி போச்சு. அடுத்து சீரியலுக்கு அடுத்து அப்படி என்ன பண்ணணும்னு கேட்க போயிருக்காரு. கேட்டு வந்து அரங்கேற்றுவார்.
ம். இல்ல, தேர்தல் ஆணையத்துக்குலாம் ஏதோ போற மாதிரி சொல்றாங்க. அது
தேர்தல் ஆணையத்துக்கு எப்படி அங்கீகாரம் எப்படி கிடைக்கும்? செயற்குழுவும் பொதுக்குழுவுமே இல்லாமல் இவங்களே முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தால் அதுக்கு எப்படிங்க அங்கீகாரம் கிடைக்கும்?
அதுக்கு ராமதாஸ் ஒப்புதல் கொடுக்கணும்ல பொதுக்குழு.
ராமதாஸ் ஒப்புதல் கொடுத்தா கூட ஒரு செயற்குழு ஒரு எலெக்ஷன் நடத்தலைங்க அவங்க. பல வருஷம் ஆச்சுங்க அவங்க எலெக்ஷன் நடத்தி.
நிர்வாகிகள் தேர்வு அடிக்கடி நடத்தினதை கணக்காவது காட்டிருக்கணும், ஒண்ணுமே காட்டலையே. ஒரு சின்ன ஒத்தாண்டு இருக்கிற ஒரு கட்சி கூட என்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளை கேட்டு பொதுக்குழுவை கேட்டு விட்டு சொல்லுகிறேன்னு சொல்ற சொல்ற கா இதுங்க அரசியல் இதுங்க. இன்னைக்கு ஒரு அப்ப நம்ம ஒன்றும் கட்சி விட்டு துரத்தி விட்டேன் துரத்தி விட்டேன் காந்தராஜ் துரத்தப்பட்டார் அன்பு ராமதாஸ் அறிக்கை, காந்தராஜ் இணைத்துக் கொள்ளப்பட்டார் அன்புமணி அறிக்கை. என்னங்க இது குடும்பமா? அது அரசியல் கட்சிக்கு ஒரு பொறுப்பு பொதுக்குழு வேணா செயற்குழு வேணா, அதுவே அதுவே இல்லைன்னா தன்னிச்சையாக எடுக்கிற ஒரு கட்சியை எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்கும்? நீங்கள் ஒரு சேனல் வேறு நடத்துறீங்க, இது கூட தெரியாமல் ஒரு சேனல் நடத்துறீங்க. இன்னைக்கு வரலாம் அவங்க செயற்குழு பொதுக்குழு நடத்துறதா ஒரு அஞ்சு வருஷத்துல வர்றாரு எடுத்து காட்டு பார்க்கலாம்,
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அரசியல் கட்சியாவது ஏங்க அதான் குடும்பத்துக்குள்ளார சண்டை நடக்குது, அடிச்சுக்கிறாங்க.
ம்.
மாமனார் மாமியார் மச்சான் மா மருமகன் போனதை வந்து எல்லாம் பேசுறாங்க. இதுதான் குடும்ப கட்சி.
ம். இல்ல, அன்புமணி சொல்றாரு, கடந்த ஐந்தாண்டு காலமாக எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் நினைவு சரியில்லை, அதனால நிறைய தப்பு பண்றாரு.
அது ஹெல்த் வைஸ் அதெல்லாம் இருக்கலாம். அதை ஒரு டாக்டர் அது மாதிரிலாம் ஒரு ஒரு பேஷண்ட்டை பற்றி சொல்லக்கூடாது.
உங்க வயசு தானே அவருக்கு?
யாருக்கு? ஆ, ராம்தாஸ் என்னோட ஒரு ரெண்டு வருஷம் பெரியவர், சீனியர் காலேஜில் எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் சீனியர்.
ராமதாஸ் ஐயா. ஆ. ஆ. இல்ல, அவர் சொல்ற பாயிண்ட் உண்மையா?
அது செனைல் டெமென்ஷியான்னு ஒன்று வருங்க, அதெல்லாம் நம்ம வந்து பேசக்கூடாது.
ம்.
அவரும் டாக்டர் இவரும் டாக்டர். ஒரு நோயை பற்றி பேசலாம், அது இந்த நோயாளிக்கு இருக்குதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அந்த நோயாளியை நம்ம சொல்லக்கூடாது. அது சில நோய்கள் இருக்குது, டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர், இதெல்லாம் கௌரவமான நோய்கள். நீங்கள் ஒரு பெரிய மனுஷன்னாக்கா என்னடா பெரிய மனுஷன் அவனுக்கு சக்கரை வியாதி கூட இல்லைன்னு விடுவான், கேவலமாக போயிடும். ஒரு பஃபே லஞ்சுக்கு போகிறீங்க, ஒரு டின்னருக்கு போகிறீங்க, சார் ஐஸ்கிரீம் இருக்குது, ஐ ஆம் டயபெட்டிக், பெரிய ஆள். உடனே போய் எடுத்தீங்கன்னா டயபிட்டிஸ் கூட இல்லை, பணக்காரங்கிற இன்னும் டயபிட்டிஸ் கூட காணோம். அதெல்லாம் பணக்காரங்க, அது கௌரவம், ஸ்டேட்டஸ். ஒரு நாலஞ்சு விஷயம் இருக்குது. கர்நாடக சங்கீதத்தை பற்றி பேசணும். அந்த அந்த ஆபோகி ராகத்தில் ஒரு ஆலாபனம் பண்ண அப்புறம் நீங்கள் உயர்ந்த கலைஞான உள்ளவர். கிரிக்கெட்டை பற்றி பேசணும், நீங்கள் பெரிய ஆள், சொசைட்டி. இதெல்லாம் சமூக அடையாளம். அங்கே தமிழ்நாட்டு சமூக அடையாளத்துக்கு அங்கே அந்தஸ்துக்கு அடையாளங்கள். அதே இது வந்து அவனுக்கு வந்து எய்ட்ஸ் நோய் இருக்குதுன்னு சொன்னால் என்ன ஆகும்? அதனால தான் இங்கே எங்கள் கதி என்ன, எனக்கு என் கதை என் கதை உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மற்றவங்களுக்கு மற்ற டாக்டர்ஸுக்கெல்லாம் போய் இன்விடேஷன் கொடுப்பாங்க, டாக்டர் கண்டிப்பாக வரணுன்ட்டு போவாங்க. எனக்கு இன்விடேஷன் கொடுப்பாங்க, டாக்டர் அன்னைக்கு வந்துடாத, மாப்பிடையை பற்றி சந்தேகப்பட்டுருவாங்க. அது மாதிரி நாங்கள்லாம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க. டாக்டர் தொழில். வியாதிகள் இருக்குது, மரியாதைக்குரிய வியாதிகள். டயபிட்டிஸ்ன்னு சொன்னால், இப்போ பிளட் ப்ரெஷர்னு சொன்னால் அதெல்லாம் மரியாதைக்குரிய வியாதி. அதே மாதிரி தான் வீட்டில் ரெய்டு நடக்கணும். ஏன்னா பெரிய பணக்காரன் ஒரு ரெய்டு கூட நடக்கலை, அவன்கிட்ட காசு இருக்கா இல்லைன்னு சந்தேகமாக இருக்குது. ரெய்டு நடக்கணுங்க. இதெல்லாம் சமூக அந்தஸ்து. எனக்கு ஒரு தடவை மிரட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு அஞ்சாறு பேருடைய கணக்கை சொல்லி இதெல்லாம் சரி பண்ணி வச்சுக்கோ, உங்க மேலே சந்தேகம் இருக்குது, ரைடு வருவோம் அப்படின்னாரு. ஒரு அவர் கொஞ்சம் சுமூகமாக பேசணும்னு நான் சொன்னேன். சார் ஒரு சின்ன ஹெல்ப் என்ன என்னன்னு கேட்டார். ரைடு பண்ணிங்கன்னா காந்தராஜ் வீட்டில் கத்தை கத்தையாக பணம் கைப்பற்றப்பட்டது, பல கோடி, பரபரப்பு செய்தி, பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதுன்னு போடணும் சார். என்ன இப்படி சொல்றீங்க சார்? நீங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு காந்தராஜ் வீட்டில் ரைடு பண்ண ஒத்த பைசா இல்லைன்னு சொன்னாக்கா கடன் கொடுத்தோம் அத்தனை பேர் நாளைக்கு வந்து ரைடு பண்ணி கூட காசு இல்லை, பிச்சைக்காரன் இவ்வளோ பெரிய பிச்சைக்காரன்னு சொல்லி பிடிச்ச நாசம் பண்ணிடுவாங்க சார். தயவு செய்து இது போட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு நான் பெரிய பணக்காரனாக சமூகத்தில் இருப்பேன் சார். ரைடெல்லாம் இன்னைக்கு வந்து கௌ சமூக கௌரவங்க. இத்த இத்தனை தடவை நீங்கள் செய்திகள் போட்டிருக்கீங்களே, காந்தராஜ் வீட்டில் கத்த கத்தையாக பணம் கைப்பற்றப்பட்டது, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? இந்த கத்த கத்தையாக கைப்பற்ற பணம் பட்ட பணம் எங்கே போச்சு? முக்கிய ஆவணங்கள், அந்த ஆவணங்கள்ல என்ன இருந்தது? ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா என்னைக்காவது? அமலாக்கத்துறையே வந்து உங்களை பெரிய மனுஷன் ஆக்கிறதுக்காக வச்சிருக்கிற விஷயம்தான். சில பேரை மிரட்டுறதுக்கு வச்சிருக்காங்க. அரசியல் இதாக ஆயுதமாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம மாதிரி என்ன மாதிரி ஓட்டாண்டிக்கெல்லாம் அது பிரயோஜனம். உங்களுக்கு எனக்கு பயம் இல்லை. அவங்க தான் வந்து இவ்வளோ பிச்சைக்காரனாக இருப்பேன்னு எதிர்பார்த்து டீக்கு வச்சுக்கணும்னு கொடுத்துட்டு தான். அதுதான் நம்ம நிலைமை. ஆனால் சார், நோய்களை பற்றி பேசும்போது சில நோய்கள்லாம் வந்து சமூக அந்தஸ்து பெற்ற நோய்கள். இந்த மாதிரி நோய்களெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.